சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இப்பொழுதுக்கு உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் தீர அவசியம் நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயங்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கான சாதக பாதகங்கள் என்னென்ன, என்னென்ன விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை உண்டாக்கும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் சொல்லப்பட்டிருக்குது. ஸோ கொஞ்சம் கூட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களேயே, ஏன் இந்த ஒரு வார்த்தை உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன் அப்படின்றத காரணம் என்ன அப்படின்னா, இந்த அஷ்டாசம சனி காலகட்டத்தில் கஷ்டங்களை நீங்கள் தனியாக ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறது யாருன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் தான். விருச்சிக ராசி அன்பர்களை மாதிரி ஒரு கஷ்டப்படுற ராசி வேற கிடையவே கிடையாது. அஷ்டமத்து சனி, ஏழரை சனி எல்லாம் தாண்டி அஷ்டாத்தம சனியில் வாழ்க்கையில் அவ்வளோ பிரச்சனைகளை நீங்கள் கடந்த 3 மாதங்களாக பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பண்ணிகிட்ருக்க இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடியோவில் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா தனிமை அப்படின்ற கஷ்டத்தை தாண்டி இனிமை என்ற விஷயத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. விருச்சிக ராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டாசம சனியை தாண்டி வாழ்க்கையே ஒரு பிரச்சனைக்குரிய வாழ்க்கையாக இப்போ இருக்குது. என்ன கோச்சார அமைப்பாக இருந்தாலும் சரி, என்ன ஜாதக அமைப்பாக இருந்தாலும் சரி, நாம் எதற்கு பிறந்திருக்கோம் அப்படின்றத தாண்டி ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன், மனசார வருத்தப்படுறது யார் அப்படின்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் தான். மனசில் என்ன இருக்குதுன்னே நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது. குடும்பத்தில் ஒரு சந்தோஷத்துக்காக தன்னுடைய ஆசைகளையும் சரி மனசில் போட்டு அப்படியே வந்து அமைக்கிடுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க ஆசையை காட்டிலுமே சரி சுற்றி உள்ளவங்க சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு ஏக்கமும் மன எண்ண ஓட்டங்களும் இவங்களுக்கு வந்து அதிகமாகவே இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் மேஷ ராசிலேயோ இல்லை விருச்சிக ராசிலேயோ திருமணம் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா படுற பாடு சொல்லி மீளவே முடியாது. வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிமிஷமே சரி கஷ்டத்தை அனுபவிக்கிறவங்க யார் அப்படின்னா இந்த விருச்சிக ராசிக்கு அன்பர்கள் தான். காலபுருஷ தத்துவத்தின்படி இரண்டாவது வீட்டிலும் சரி ஐந்தாம் வீட்டில் குரு பகவான் அதிபதியாக இருக்கிறதுனால விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னா குரு வழிபாடு செஞ்சால் ரொம்ப நல்லது. அதுவும் சிட்டை குருபாடு செஞ்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா குடும்பமும் சரி குழந்தைங்களும் பாக்கியமும் சரி உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் சரியாகும். வியாழக்கிழமை தோறும் குரு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அவ்வளவு பெரிய நன்மைகள் நடக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 3 முக்கியமான விஷயங்கள் இந்த பதிவில் நம்ம சொல்லியிருக்கோம். அதில் முதல் விஷயம், ஒரு குறுக்கு வழியில் போனால் சீக்கிரம் முன்னுக்கு வந்துடலாம், லாட்ரி சீட்ல வாங்கலாம், ஏதோ ஒரு குட்டாம்போக்கா மேலே வந்துடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் போக போக தான் சரி அதில் அதிகமாக பிரச்சனையும் சம்பாதிக்கக்கூடியவங்க தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். ஏதாவது ஒரு விஷயத்தில் போயிட்டு எக்கு தெப்பா மாட்டிட்டு அதிலிருந்து வெளில வர முடியாமல் போராடி அழுது ஃபீல் பண்ணி கஷ்டப்பட்டு லாஸ்ட்டில் தெளிவு அப்படின்றத அடைவாங்க. இவங்களுக்கு யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. முக்கியமாக இதில் போனால் பிரச்சனை வரும், அதில் கையை வச்சா சுடும் அப்படின்ட்டு யாருமே சொல்ல மாட்டாங்க. அவங்கள அதில் போய் பிரச்சனை அனுபவிச்சு கையை வச்சு சுட்டுக்கிட்டு அவங்களாவே தெரிஞ்சுக்கிட்டு தான் வருவாங்களே தவிர நட்பும் சரி உறவும் சரி விருச்சிக ராசிக்கு மிகப்பெரிய நன்மையை செய்யவே மாட்டாங்க. அடுத்தவங்க கிட்ட என்றைக்குமே சந்தோஷத்தை தன்னை காட்டிக்கிட்டாலுமே சரி ஹெல்ப்பாக ஒரு வருத்தம் வேதனைன்றது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். மனசில் வேதனை அதிகமாகவே இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் சமாளித்து வந்துடக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு வந்து உண்டாகும். ஒரு விருச்சிக ராசியை நண்பனாகவோ இல்லை அலுவலகத்திலேயோ பெற்றுட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு மிக மிக ஆதாயம் தான் சொல்லலாம். ரொம்ப உண்மையாகவும் டெடிக்கேட்டடாகவும் இருப்பாங்க. எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமையும் இவங்கக்கிட்ட இருக்கும். போராட்டத்தில் வந்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பும் இருக்கும். அதே சமயத்தில் மனித பண்பு மனித தன்மை இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் கடல் கடந்து வேலை செய்யக்கூடிய அமைப்பும் சரி அதிகமாகவே இவங்ககிட்ட இருக்கும். இவங்ககிட்ட பிரச்சனையே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போ நல்லது நடக்கும், நமக்கு எப்போ வந்து பாசிட்டிவாக வந்து ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்ட்டு ஏங்கிட்டே இருப்பாங்க. பட் இருக்கிற டைமே நல்ல டைமாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அதை புரிஞ்சிக்கவே மாட்டீங்க. அடுத்தவங்க கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்து உக்காந்துட்டு இருப்பீங்க. பணம் அப்படின்றது எவ்வளவு முக்கியமான விஷயம் அப்படின்றத தாண்டி வாக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்றது நினைப்பீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றும், சொன்ன சொல்லை காப்பாற்றணும். நம்மளால் என்ன விஷயம் முடியுதோ முடியலையோ, நம்ம சந்தோஷமாக இருக்கோமோ இல்லையோ, நம்ம சுற்றி இருக்கிறவங்க சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க பாருங்கள். இதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய பாசிட்டிவிட்டின்னு கூட சொல்லலாம். உங்களால் யாருமே கஷ்டப்பட மாட்டாங்க, உங்களால் யாருமே வேதனைப்பட மாட்டாங்க. ஆனால் எல்லாராலையும் சரி நீங்கள் அதிகமாக வேதனைப்படுவீங்க. காரணம் ஒரே ஒரு விஷயம்தான், நீங்கள் அன்பு செலுத்துனீங்கன்னா அடுத்தவங்களும் உங்கள் மேலே அன்பு செலுத்தணும். நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா அடுத்தவங்களும் உங்ககிட்ட கரெக்டாக இருக்கணும். நீங்கள் பாசமாக இருந்தீங்கன்னா அடுத்தவங்களும் உங்கள் மேலே பாசமாக இருக்கணும் அப்படின்ற எண்ணம் மிகப்பெரிய தவறுன்னு உங்களுக்கு எப்போ புரிய வைக்கும் பாருங்கள். உங்கள் பண விஷயத்துலையும் சரி எல்லா விஷயத்துலையும் சரி சில விருச்சிக ராசிக்காரர்கள் எப்படி இருப்பாங்கன்னா முயற்சி மட்டுமே முக்கியமாக இருக்கும். கஷ்டம் அப்படின்றது உங்களுக்கு கடைசி வரைக்கும் வருது, என்ன செய்யறதுன்னே தெரியல அப்படின்ட்டு யோசிப்பாங்க. ஒரு இறைவன் உயிரை படைச்சிட்டார், அவரே பார்த்தீங்கன்னா இவ்வளோ கஷ்டப்படுத்தலாமா அப்படின்ட்டு நிறைய பேர் யோசிப்பாங்க. ஒரு விஷயம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில கஷ்டப்படாதவங்க யாருமே கிடையாது. ஆனால் அந்த கஷ்டத்தை தனக்கு சாதகமாக மாற்றிக்கிறாங்க பாருங்க, அவங்க தான் புத்திசாலி. ஒவ்வொரு விருச்சிக ராசிக்காரர்களும் எது நம்மளுக்கு சிறந்த தொழில், உத்தியோகம் போகலாமா இல்லை பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்ற யோசனை பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு 9ஆம் வீட்டினுடைய அதிபதி சந்திரன், உங்களுக்கு 7ஆம் வீட்டில் சந்திரன் உச்சம் பெறுவார். ஸோ யோசிக்கிற கெப்பாசிட்டி உங்களுக்கு இல்லாதனால தான் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க.
விருச்சிக ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் துறையில் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். உங்கள் அஷ்டமாதிபதி புதன். ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் சரி யோசிக்காமல் நீங்கள் டக்குன்னு முடிவு எடுத்துவே கூடாது. ஏன் அப்படின்னா அப்படி முடிவு எடுத்துட்டிங்கன்னா அதில் கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை வரும். ஒரு முழு வாழ்க்கையும் சரி நிறைய துன்பங்களால் நிறைஞ்சி இருக்கிறதுனால நம்ம வாழ்க்கை பார்த்திங்கன்னா எப்படி போதோ அதே மாதிரி நடந்துக்கலாம் அப்படின்ற ஒரு உணர்வை அதிகரிக்கும். ஆனால் வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளை சந்தித்தாலும் நீங்கள் வலிமையாக மேற்கொள்ளக்கூடிய கெப்பாசிட்டி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தான் இருக்கும். அடுத்து உங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு 3 பாயிண்ட் அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. இந்த 3 பாயிண்ட்டை விருச்சிக ராசி நேயர்களுக்கு பார்த்திங்கன்னா அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு முக்கியமான பாயிண்ட்டாக கூட இருக்கும். முதல் ரகசியம், விருச்சிக ராசி அப்படின்னாலே ஏதாவது ஒரு சீக்ரெட் இல்லாமல் இருக்கவே இருக்காது. லைஃப்பில் ஒரு சீக்ரெட்டோடையே ட்ராவல் பண்ணுவாங்க. அவங்க என்ன செய்ய போகிறாங்க அப்படின்ட்டு சில நேரங்களில் அவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஆனால் ஒரு கோல் இருக்கும். அவங்க என்ன செய்ய போகிறோம், எப்படி செஞ்சால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற ஒரு கோலோட செயல்பட்டிங்கன்னா விருச்சிக ராசிக்கு வாழ்க்கை மிக மிக பிரகாசமாகவே இருக்கும். ரெண்டாவது விஷயம், அடுத்தவங்களை ரொம்ப நம்பாதீங்க. யாராவது ஒருத்தவங்க நம்மக்கிட்ட ஹெல்ப் பண்ணுவாங்க, யாராவது வந்து நம்மளுக்கு கை தூக்கி விடுவாங்க, யாராவது நம்மளை வந்து காப்பாற்றுவாங்க, ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம முன்னேறலாம் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. தனியாக வாழ்ந்துடலாம் அப்படின்ட்டு நினைக்காதீங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கடைசி முக்கியமான பாயிண்ட்டு, மூணாவது பாயிண்ட்டு, தவறு செஞ்சிடலாம், தவறான முடிவை எடுத்துடலாம் அப்படின்ற விஷயத்துக்கும் பக்கமும் நீங்கள் போகாதீங்க. இதெல்லாம் நீங்கள் செஞ்சிங்கனாலே போதும். உங்களை நீங்கள் செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணிக்கிட்டாலே போதும், நீங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். கடைசியாக முக்கியமான ஒரு பாயிண்ட், புதன் உங்களுக்கு அஷ்டமாதிபதி. அதனால் நம்ம எடுக்கிற முடிவுகள் தவறாக இருக்கும். அடுத்தவங்க சொல்கிற சில விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். அதுவும் ஒரு பொருள் உங்ககிட்ட வாங்கிட்டாங்க, ஒரு சாப்பாடு ஒருத்தவங்க சாப்பிட்றாங்க, இல்லை ஒருத்தவங்க ஒரு ஸ்கூலில் சேர்ந்துட்டாங்க, ஒரு வேலையில் இருக்காங்க, இதே மாதிரி நான் இருந்தால் தான் நம்ம லைஃப் முன்னேற முடியும் அப்படின்ற முடிவு எடுக்காதீங்க. ஒவ்வொருத்தவங்களும் சரி ஒவ்வொரு நியதி இருக்கும். உங்களுக்கு எது சரி அப்படின்றத நீங்கள் முடிவு எடுத்துக்கோங்க. எல்லாரும் சொல்லலாம் புதன் அஷ்டமத்தில் இருக்க, கிடையவே கிடையாது. லாபஸ்தானாதிபதியும் உங்களுக்கு புதன் தான் இல்லையா? புதன் உங்களுக்கு உச்சம் பெறுவது கன்னியில தான், லாபஸ்தானத்தில் தான். ஸோ நீங்கள் உக்காஞ்சி யோசித்து முடிவெடுங்க. அடுத்தவங்க ஒரு விஷயத்த வாங்கிட்டாங்கன்னு நீங்கள் ஒரு விஷயத்த வாங்காதீங்க. அடுத்தவங்க ஒரு விஷயத்த பண்ணுறாங்கன்னு நம்மளும் அந்த விஷயத்த பண்ணலான்ட்டு பண்ணாதீங்க. அது நம்மளுக்கு சாதகமாக இருக்காது. அடுத்தவங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணுறாங்க, நல்லா வாழ்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு நிச்சயமாக உங்களுக்கு தெரியாது. ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே சரி உக்காஞ்சி யோசித்து முடிவெடுத்து தனிப்பட்ட முறையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் அவ்வளோ பெரிய வெற்றி அடைவீங்க.
உங்களுக்கு ராஜா நீங்கள் தான், உங்களுக்கு ராணியும் நீ தான். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் தான் உங்களுக்கு சட்டம் அப்படின்றத நீங்கள் நினச்சிக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி வெகுமதியும் வந்து சேரும். அடுத்து இது வரைக்கும் எந்த ஜோதிடரும் சொல்லாத உங்களுக்கு வாழ்க்கைக்கு அவசியம் தேவையான மிக முக்கியமான ரகசியத்தை பார்ட் 2 வீடியோவில் சொல்ல போகிறோம். மறக்காமல் நீங்கள் அந்த பதிவை பார்க்கணும். நீங்கள் அந்த பதிவை பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் மறக்காம கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. மற்றும் ஒரு புதிய தகவலோடு உங்களை மீண்டும் சந்திக்கின்றோம்.